Hello guys, welcome to Examsdaily. இந்த வீடியோல வழு, வழாநிலை, வழுவமைதி அப்படின்னா என்னன்னு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வழு அப்படின்னா பிழையோட இருக்கக்கூடிய சென்டென்ஸை தான் வழு அப்படின்னு சொல்றாங்க. வழாநிலை அப்படின்னா பிழை இல்லாத சொற்கள், அதை தான் வழாநிலைன்னு சொல்றாங்க. வலுவமைதி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பிழையோடு இருக்கக்கூடியது ஆனாலும் ஆசிரியர்களால் ஏற்றுக்கொள்ளப்படுவதுதான் வழுவமைதி அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் இதை மூணை பத்தின ஒரு ஷார்ட். இதுக்கப்புறம் இந்த வீடியோல நம்ம அதை டிஃபைன்டா பார்க்கலாம். இது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்டான கான்செப்ட் ஒன்று தெரியணும். இரு திணைகள்லாம் என்ன, ஐம்பால்கள்னா என்ன, இது எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்ச பேசிக்கான கான்செப்ட் தான். இரு திணைகளை உயர்திணை, அக்ரிணை அப்படின்னு ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. அக்ரிணையில இருந்து ஓரறிவுல இருந்து ஐந்தறிவு வரைக்கும் இருக்கக்கூடிய ஜீவிகளை அக்ரிணையிலையும் ஆறறிவு உடைய மனிதர்களை உயர்திணையிலையும் குறிக்கிறாங்க. அடுத்ததா ஐம்பால்கள், ஆண் பால், பெண் பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால் அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து பால்களினுடைய பகுப்புகள் இருக்கு. இதுல ஆண் பால், பெண் பால், பலர்பால் அப்படின்றது உயர்திணைக்குரியது, ஒன்றன் பால், பலவின் பால் அப்படின்றது அக்ரிணைக்குரியது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இப்போ உயர்திணைக்குரிய பால் பகுப்புகளை எடுத்துக்காட்டோட பார்க்கணும் அப்படின்னா வீரன், அண்ணன், மருதன் இது எல்லாமே ஆண்பால். பெண்பால் பொறுத்த வரைக்கும் மகள், அரசி, தலைவி. இதே பலர்பால் அப்படின்னு சொல்லும் போது மக்கள், பெண்கள், ஆடவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழுவா இருக்கவங்களை குறிக்கக்கூடியதுதான் பலர்பால் அப்படின்றதையும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்ததா அக்ரிணைக்குரிய பால் பகுப்புகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சோ ஒன்றன் பால், பலவின் பால், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்றனை குறிப்பது ஒன்றன் பால். இப்ப யானை இருக்கு அப்படின்னா யானைன்றது ஒரே ஒரு விலங்கை மட்டும் சொல்லியிருக்காங்க, இதுதான் ஒன்றன் பால். இதே யானைகள் அப்படின்னு சொல்லும் போது இது பலவின் பாலா மாறிடும். சோ பசுக்கள், மலைகள் இந்த மாதிரி. அடுத்ததா இதுக்கப்புறம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது மூவிடம்னா என்ன. மூவிடம்ன்றது தன்மை, முன்னிலை, படர்க்கையை குறிக்கும். இப்ப நான் இருக்கேன் அப்படின்னா நான் தான் முன்னிலை, நீ அப்படின்னு சொல்றது ஆஹ் பட தன்மை, சாரி நான் அப்படின்னு சொல்றது தன்மை, நான் சொல்றது தன்மை, நீ அப்படின்னு சொல்றது முன்னிலை, இன்னொருத்தன் அவர் அப்படின்னு சொல்றது படர்க்கை. ஸோ ஃபர்ஸ்ட் பர்சன் தன்மை, செகண்ட் பர்சன் முன்னிலை, தேர்ட் பர்சன் படர்க்கை அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு ஒரு டயக்ராம் இருக்கு. இப்ப தன்மை பெயர்கள் அப்படின்னா நான், யான், நாம், யாம். தன்மை வினைகள்னா வந்தேன், வந்தேன், இது எல்லாமே. அடுத்தது முன்னிலை பெயர்கள்னா நீ, நீர், நீவீர், நீங்கள், இதெல்லாமே சொல்லலாம். முன்னிலை வினைகள் அப்படின்றப்போ நடந்தாய், வந்தீர், சென்றீர்கள், இது எல்லாமே. இதே இது படர்க்கை பெயர்கள் வரும்போது அவன், அவள், அவர், அது, அவை, இதெல்லாமே. படர்க்கை வினைகள் அப்படின்னு சொல்லும் போது வந்தான், சென்றால், படித்தனர், பேசினார்கள், பறந்தது, பறந்தன, இதெல்லாமே படர்க்கை படர்க்கைக்கான வினைகள் அப்படின்றத நோட் பண்ணிக்கோங்க. சரி, இப்ப நம்ம வழுனா என்ன, வழாநிலைனா என்னன்னு பார்த்தோம் இல்லையா? வழுனா பிழையோட இருக்கக்கூடிய சொற்கள், வழாநிலைனா பிழை இல்லாமல் இருக்கக்கூடிய சொற்கள். அதை எப்படி பிரிக்கிறாங்கன்னா ஒரு ஏழு வகைகள்ல பிரிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் திணை வழு அப்படின்னா செழியன் வந்தது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஆக்சுவலி செழியன் வந்தான் அப்படின்றதான் சரியானது, ஆண்பாலை குறிக்கணும் இல்லையா? சோ இந்த இடத்துல பிழையோட இருக்கு, அதனால வலு. இங்க பிழை இல்லாம இருக்கு, அதனால இது வழாநிலை. பால் கண்ணகி உண்டான் அப்படின்னு இருக்கு. கண்ணகின்றது பெண் பால், அங்க இனா ஆண் பாலுக்குரிய விகுதிகள் கொடுத்திருக்காங்க, அதனால இதை வலுன்னு சொல்லலாம். இதே கண்ணகி உண்டாள் அப்படின்றது பிழை இல்லாமல் இருக்கு, இது வழாநிலை. நீ வந்தேன், எப்பயுமே நீ வந்தேன்னு சொல்லக்கூடாது, நீ வந்தாய். சோ இது வலு, இது வழாநிலை. நேற்று வருவான் கிடையாது, நேற்று வந்தான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. திணை, பால் வலு, இடம் வலு. சாரி, அடுத்து காலம். நேற்று வருவான் அப்படின்றது கால வலு, நேற்று வந்தான் அப்படின்றது கால வழாநிலை. ஓகேவா? அடுத்து ஒரு விரலை காட்டி சிறியதோ பெரியதோ என்று கேட்டார். இப்போ ஒரே ஒரு விரலை மட்டும் நான் உங்ககிட்ட காட்டி இது சின்னதா பெருசான்னு சொல்லுங்கன்னா என்ன சொல்லுவீங்க? தெரியாது இல்லையா? ரெண்டு விரல் காட்டி கேட்டாதான் சரி. அப்ப இந்த இடத்துல கேள்வியே தவறு. அப்ப இது என்னது? வினாவலு. இரண்டு விரல்களை காட்டி எது சரி எது சிறியது எது பெரியது என்று கேட்டல் தான் வினா வழாநிலை. ஓகேவா? அடுத்து விடையை பொறுத்து பாக்குறப்ப விடை வலுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா கண்ணன் எங்கே இருக்கிறார் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கு. அப்படின்ற வினாவிற்கு கண்ணாடி பைக்குள் இருக்கிறது, இந்த மாதிரி சம்பந்தமே இல்லாம விடை கொடுக்கிறது விடை வலு. இப்ப கண்ணன் எங்கே இருக்கிறான்னா கண்ணன் வீட்டுக்குள்ள இருக்கிறான் அப்படின்னு சொல்றது விடை வழாநிலை. ப்ராப்பரா இருந்துச்சுன்னா வழாநிலை, பிழையோடு இருந்துச்சுன்னா வலு. கடைசியா தென்னை மரங்கள் உள்ள பகுதிகளை தென்னந்தோட்டம் என்று கூறுவார்கள் அப்படின்னு சொல்றாங்க. தென்னந்தோட்டம் சொல்றது தப்பு, தென்னந்தோப்பு அப்படின்றதான் சரி. அப்போ மரபு வலுன்றது தென்னந்தோட்டம், மரபு வழாநிலை அப்படின்றது தென்னந்தோப்பு. ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க. சோ இப்ப வலு வழாநிலை பார்த்தாச்சு. வலுவமைதினா என்ன? வலுவமைதினா அந்த சென்டென்ஸ் பாக்குறதுக்கு பிழையாதான் இருக்கும், ஆனாலும் இலக்கண ஆசிரியர்களால் பிழை இல்லை அப்படின்னு ஒற்றுக்கொள்ளப்படக்கூடிய அந்த சொற்களை தான் வலுவமைதி அப்படின்னு சொல்றாங்க. இப்ப திணை வலுவமைதி, இதுல ஒரு அஞ்சு வகைகள் பார்ப்போம். திணை வலுவமைதி, இப்போ என் அம்மை வந்தால், என் அம்மை அப்படின்றது அக்ரிணை, ஆனா வந்தால் அப்படின்ற உயர்திணைக்குரிய ஒரு விஷயத்த சொல்றோம். என் அம்மை வந்தால், இது வந்து பிழைதான், ஆனாலும் என்ன பண்ணுது, ஆசிரியர்களால் ஏற்றுக்கொள்ளப்படுது. இததான் திணை வலுவமைதி அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா பால் வலுவமைதி. வாடா ராசா வாடா கண்ணா அப்படின்னு கொடுத்திருக்காங்க இல்லையா? ஒரு மகளை பார்த்து, ஒரு பொன் குழந்தைய பார்த்து வாடா ராசா வாடா கண்ணான்னு சொல்றது பிழை. ஆனாலும் என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க, அதை பிழையா கன்சிடர் பண்ணிக்க மாட்டாங்க. இதுதான் என்னது, பால் வலுவமைதி. ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க.
இட வழுவமைதி. இப்போ மாறன் என்பான் தன்னை பற்றி பிறரிடம் கூறும்போது இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான். ஓகேவா? நான் வந்து என்ன சொல்றேன், என்னை பத்தியே தான் நான் சொல்றேன். இந்த மாறன் என்னைக்குமே பொய் சொல்ல மாட்டான் அப்படின்ற மாதிரி நான் சொல்றேன். ஓகேவா? இப்ப நானே என்னை பத்தி சொன்னா தன்மையில தான் சொல்லணும். ஆனா இந்த மாறன் அப்படின்ற முன்னிலையில சொல்லியிருக்காங்க. சோ இதுவும் பிழை கிடையாது. இட வழுவமைதி பிழைதான், ஆனாலும் ஏற்றுக்கொள்ளப்படுவது இட வழுவமைதி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து கால வழுவமைதி. குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். நாளை அப்படின்றது என்னதுமா? ஆஹ் எதிர்காலம். சோ வருகிறான்றது நிகழ்காலம். இப்படி வரக்கூடாது இல்லையா? ஆனாலும் என்னது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார்னா நிறைய இடங்கள்ல சொல்லுவோம். இது என்னது? கால வழுவமைதி அப்படின்னு சொல்றோம். அடுத்ததா கடைசியா பாத்தீங்கன்னா மரபு வழுவமைதின்னு இருக்கு. கத்தும் குயிலோசை. குயில் என்ன பண்ணாது? கத்தாது, குயில் கூவும். பட் இந்த இடத்துல பிழைதான், இருந்தாலும் ஆசிரியராலேயே ஏற்றுக்கொள்ளப்படுது இல்லையா? அதனால இது பிழை இல்லை, வலுவமைதி அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த வீடியோல வலுனா என்ன, வளாநிலைனா என்ன, வலுவமைதினா என்னன்னு ஒரு ஃபாஸ்டா நம்ம பார்த்திருக்கோம். கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you guys, thank you so much. நீங்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thank you so much. Bye.